கார்த்திகை மாதம் வந்துவிட்டது. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மனசு குளுகுளுன்னு இருக்கும். காரணம், கார்த்திகை மாதம் என்றாலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், சைக்காலஜிக்கலாகவே கண் வந்து விரியும். காரணம் என்ன? அதில் உடைய வார்த்தைகள் மட்டும் கிடையாது, அந்த மாதத்திற்கே உள்ள ஒரு ஈர்ப்பு. நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். முருகனுக்கான விஷயமாக இருக்கட்டும், ஐயப்பனுக்காக இருக்கட்டும், ஆக சங்கல்பத்திற்கான நாள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த மாதம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா கார்த்திகை மாதம். ஸோ இறைவனை அடைவதற்கான ஒரு அற்புதமான மாதம். இறைவன் ரொம்ப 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 பிடிச்ச இறைவர்களுக்கு அத்தனை பேருக்குமே பிடிச்சிச்சு என்னன்னு கேட்டிங்கனாக்கா அத்தனையுமே இந்த கார்த்திகை மாதம். நம்ம என்ன பண்ண போகிறோம்? விளக்கேற்றி, விளக்கு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கார்த்திகை விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய துளசி பொடி. ஸோ நல்ல விஷயங்கள் மட்டுமே அற்புதமாக நம்ம வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இது எப்போ வேணாலும் செய்யலாம் வந்து, பட் கார்த்திகை மாதத்தில் இது ஆரம்பித்தோம்னு கேட்டிங்கனாக்கா மிகவும் நல்ல விஷயம். முக்கியமான ஒரு விஷயம் கேட்டிங்கனாக்கா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆன்மீக சக்தி பேரன்பாய் பேர் சக்தியாய் மிகப்பெரிய சக்தியாய் நம்மளோட வீட்டுக்கு, நம்ம உயிர் வாழ்கிற கூட்டுக்கு வந்துச்சுனாக்கா என்றைக்குமே சந்தோஷம் நிறைந்திருக்கும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் வெற்றி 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 என்ற சொல் வீட்டில் ஒழிச்சிட்டே இருக்கணும்னு கேட்டால் நல்ல ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே போதுமான விஷயம். அது நல்ல ஒரு துன்பத்தை விளக்கி விட்டுட்டு ஒரு விளக்கமான ஒரு உங்களுக்கான சில விஷயங்களை கொண்டு வந்து வெற்றியை வந்து நிறுத்தி வைக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. கார்த்திகை மாதம் வந்துவிட்டது. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மனசு குளுகுளுன்னு இருக்கும். காரணம், கார்த்திகை மாதம் என்றாலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், சைக்காலஜிக்கலாகவே கண் வந்து விரியும். காரணம் என்ன? அதில் உடைய வார்த்தைகள் மட்டும் கிடையாது, அந்த மாதத்திற்கே உள்ள ஒரு ஈர்ப்பு. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக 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 பவர்ஃபுல்லான ஒரு நாள். நல்ல நல்ல பாருங்கள், நம்ம ஐயப்பன் சுவாமிக்கு வந்து மாலை போடுறது, நார்மலாகவே வேண்டுதல்கள் இருக்கிறது, நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். முருகனுக்கான விஷயமாக இருக்கட்டும், ஐயப்பனுக்காக இருக்கட்டும், ஆக சங்கல்பத்திற்கான நாள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த மாதம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் என்னன்னா மனசில் மட்டும் குளிர் அடிக்காது, வாழ்க்கையிலையும் குளிர் அடிக்கும். ஆக கஷ்டமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்பொழுதுமே வந்து சிறகடிச்சு பறக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய பூஜைகளை வைக்கக்கூடிய சங்கல்பங்கள். ஸோ இறைவனை அடைவதற்கான ஒரு அற்புதமான மாதம். இறைவன் ரொம்ப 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 பிடிச்ச இறைவர்களுக்கு அத்தனை பேருக்குமே பிடிச்சிச்சு என்னன்னு கேட்டிங்கனாக்கா அத்தனையுமே இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நல்ல ஒரு வாசம். அதுதான் அந்த வாசம் தான் வந்து வீட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சந்தன வாசம் எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அற்புதமாக சந்தன மாலையோ சந்தனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இதெல்லாம் வீட்டில் நம்ம நிறைஞ்சிருந்துச்சுனாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ வீட்டுகளுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு எனர்ஜி வேணும், அது ஒரு சூப்பரான எனர்ஜி இருக்குன்னா இன்றைக்கி அரோமா தெரப்பியில் இன்றைக்கி வாசம் பார்த்திங்கனாக்கா மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மருத்துவமாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்மெல் பண்ணும்போது மூளைக்கு ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, தூண்டுதல், ஸ்டிமுலேஷன், அங்கே ஒரு துடிப்பு இருக்கும், ஒரு தூண்டுதல் இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ அங்கே தான் அது துளிர்விட தொடங்குகிறது.
மூளைக்கு மிகப்பெரிய விஷயங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாசம். அதனால தான் அந்த காலத்தில் ஜவ்வாது, சந்தனம், குங்குமம், விபூதி இதெல்லாம் இந்த வாசத்துக்குள்ளேயே வருவாங்க. ஊதுபத்தி, நம்மளுடைய கற்பூரம், இந்த மாதிரி ஏற்றுறதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா அந்த மூளைக்கு இருக்கக்கூடிய பதிவுகள், நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் தூண்டப்பட்டு துளிர்விட்டு வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்போது அந்த வளர ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுடைய எண்ணம் பூர்த்தியாகுது, அவங்களுடைய ஆசை பூர்த்தியாகுது. ஸோ இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மாதம். அது காரணம் நமக்கு இருக்கக்கூடிய கேலக்சியில் இருக்கக்கூடிய எனர்ஜி அப்படியே பூமிக்கு வரும். இந்த குளிர்காலம் ஏன் வந்துச்சு, அப்படியே அழகாக இறங்கும். அந்த நேரத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சக்திகள் மகா சக்தியாக நம்மகிட்ட எப்பொழுதுமே வந்துக்கிட்டே இருக்கிறது தான் காரணம். இந்த நேரத்தில் நம்ம அற்புதமான இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிச்சு. நிறைய பதிவுகள் வர வர போட்டுக்கிட்டே வருவோம். இதில் என்னென்னா கார்த்திகை ஆரம்பிச்சதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், விளக்கேற்றி. விளக்கு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கார்த்திகை விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய துளசி பொடி, லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் துளசி பொடி, நாட்டு மருந்து கடையில் போட்டிங்கன்னா அபிஷேக கூட்டு அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதில் ஒரு அரை டீஸ்பூன் துளசி, ஒரு டீஸ்பூன் போட்டு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி பாருங்கள். அந்த அந்த எண்ணெயோட எரியிற தீபமே ஒரு அழகாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதான் ஆனந்தத்தை தரும், ஆனந்தத்தை அள்ளித்தரும். அபிஷேக கூட்டுனே இருக்கும். அபிஷேகத்தை கலந்து நம்ம வீட்டில் தெளிப்பாங்க அந்த இது. ஆனால் அதை நம்ம விளக்கில் எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லது. அதோடு சேர்ந்து கொஞ்சம் துளசி பொடியும் சேர்த்துக்கிறோம். துன்பத்தை போக்கும் துளசி, எப்பேற்பட்ட துயரத்தையும் போக்கும் துளசி. அதனால தான் கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் பக்தர்கள் போடுற துளசி மாலை அவ்வளோ நல்லது. துளசிக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு. ஸோ அப்போது எண்ணம் ஈடேற வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கையில் வண்ணம் ஈடேற வேண்டும். அற்புதமாக நம்ம கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் பேலன்ஸ் ஆகிட்டு நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன மனசில் வச்சுருக்கோமோ அது எல்லாம் அதிக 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 சக்தியாக கொண்டு வரது எதுன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை மாதம். ஸோ கார்த்திகை மாதம் அனைத்து இறை சக்திகளுக்கும் மிகவும் பிடித்தமான ஒன்று. சரி, அதனால் இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வீட்டில் டெய்லி ஒரு சங்கல்பம், காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் நேரம் இந்த தீபம் ஏறட்டும், அதேமாரி ஈவினிங் ஒரு 1 hour எரியட்டும், அவ்வளோ நன்றாக இருக்கும். அதேமாரி தண்ணியில், நார்மல் வாட்டரில் இல்லைன்னா பன்னீரில் துளசி பவுடரை மட்டும் நம்ம போட்டு நம்ம வீடெல்லாம் தெளிக்கலாம், வாகனத்துக்கு தெளிக்கலாம். நம்ம வெளியில் போகும்போது நம்ம தலையில நம்ம தெளிச்சுட்டு போயிட்டு வரலாம். அதேமாதிரி இந்த வெளியில் போயிட்டு உள்ளே வரும்பொழுதும் இந்த துளசி வாட்டரை நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தலையில், நம்ம உடம்புல அப்படி ஸ்ப்ரே பண்ணணும், எப்பேற்பட்ட துன்பமும் நம்ம விட்டு ஓட ஓட ஓடிவிடும். ஸோ நல்ல விஷயங்கள் மட்டுமே அற்புதமாக நம்ம வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இது எப்போ வேணாலும் செய்யலாம். பட் கார்த்திகை மாதத்தில் இது ஆரம்பித்தோம்னு கேட்டிங்கனாக்கா மிகவும் நல்ல விஷயம். ஸோ வருங்காலங்களில் நம்ம கார்த்திகை மாதத்தில் உள்ள ஸ்பெஷல் என்னென்னலாம் இருக்கோ அத்தனையுமே நம்மளுக்கு பதிவாக வந்து சேரும். இந்த மாதம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கா இந்த துளசி பவுடரும் அபிஷேக கூட்டு அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணியே வச்சுக்கலாமா அப்படின்னு தாராளமாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் அபிஷேக கூட்டு வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா துளசியை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கூட ஒன்றா கூட சேர்த்து போடலாம், தவறு கிடையாது. இல்லை தனித்தனியாகவும் போடலாம். ஸோ இந்த விளக்கு ஏற்றும் பொழுது 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா திருப்பி எல்லாத்தையும் அந்த பழைய பவுடர்லாம் உள்ளே இருக்கும், அதை எடுத்துட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி திருப்பி ஏற்றலாம். ஸோ 3 நாள் ஒரு தடவை நீங்கள் போட்டிங்கன்னா 3 நாள் வரைக்கும் நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஹீட் எனர்ஜியில் அதோட சத்து சாரமெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துருக்கும். ஸோ அது மாதிரி புதுசாக நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்றிட்டு வந்துடலாம். இது எத்தனை விளக்கில் வேணாலும் போடலாம். ஸோ ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்டிங்கனாக்கா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆன்மீக சக்தி பேரன்பாய் பேர் சக்தியாய் மிகப்பெரிய சக்தியாய் நம்மளோட வீட்டுக்கு, நம்ம உயிர் வாழ்கிற கூட்டுக்கு வந்துச்சுனாக்கா என்றைக்குமே சந்தோஷம் நிறைந்திருக்கும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் வெற்றி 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 என்ற சொல் வீட்டில் ஒழிச்சிட்டே இருக்குன்னு கேட்டால், நல்ல ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே போதுமான விஷயம். அது நல்ல ஒரு துன்பத்தை விளக்கி விட்டுட்டு ஒரு விளக்கமான ஒரு உங்களுக்கான சில விஷயங்களை கொண்டு வந்து வெற்றியை வந்து நிறுத்தி வைக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களாக காதில் வந்து சேரட்டும். இறைவனை வேண்டிக் கொள்வோம். எல்லாருக்கும் துன்பம் இருக்கும், எல்லாத்திற்கும் இன்பம் இருக்கும். ஸோ இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நமக்கு என்றைக்குமே அதை கடந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை நடந்து போக வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கும், சிலது கடந்து போக வேண்டிய விஷயம் இருக்கும். எல்லாத்தையும் இறைவன் மேல் நம்ம சரணாகதி வைத்து விட்டு நம்ம செய்த சங்கல்பம் எல்லாம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.